எல்லாருக்குமே இந்த ஆசை கண்டிப்பா இருக்கும். அல்லாஹ் என்னை ரொம்ப பிரியப்படணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி ஆசை இருந்து என்ன பயன்? நம்மளுடைய வேலைகள், நம்மளுடைய கடமைகள் எல்லாமே அல்லாஹ்வின் பாதையில செல்றதை தடுக்குது, அப்படித்தானே? அப்படி நினைக்கிற எல்லாருமே இந்த வீடியோவை கன்ஃபார்மா பாருங்க. 5 நிமிஷம் செலவு செஞ்சா போதும், அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிருங்க. ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு முறை திக்ர் செஞ்சுட்டு இருந்தாங்க. எவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் முடிச்சு தன்னுடைய தேவைக்காக வெளியில போய் ரொம்ப நேரம் செலவானதுக்கு அப்புறம் மீண்டும் வீட்டுக்கு வராங்க. அப்பவும் தன்னுடைய மனைவி திக்ர் செய்யறதை பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே கேட்குறாங்க, நான் வெளியில போகும்போது நீ திக்ர் செய்ய உட்காந்தியே, அப்பையில இருந்து இப்போ வரைக்கும் உட்காந்துருக்கியான்னு ஆச்சரியமா கேட்குறாங்க. ஆமா யா ரசூலுல்லாஹ், நான் அப்பையில இருந்து திக்ர் தான் செஞ்சுட்டு இருக்கிறேன்னு சொல்றாங்க. அப்ப இதை கேட்டப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. உன்னைய கடக்கும் போது எவ்வளோ நேரம் இருந்திருக்கும், அப்போதான் சில வார்த்தைகளை சொன்னேன், நீ இவ்வளோ நேரம் செஞ்ச எல்லா நன்மைகளையும் ஒரு தராசுல வச்சு நான் சொன்ன அந்த வார்த்தைகளையும் ஒரு தராசுல வச்சோம்னா என்னுடைய வார்த்தைகள் நன்மைகளை ரொம்ப வெயிட்டா இருக்கும்னு சொல்லி பெருமானார் சொன்னாங்க. அந்த திக்ர் Subhanallahi வ bihamdihi, அதத கல்கிஹி, வ ரிலா நப்ஸிஹி, வ ஸினத அர்ஷிஹி, வ மிதாத கலிமாத்திஹி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த திக்கரை டெய்லியும் 3 முறை சொன்னா அவருடைய நன்மையினுடைய கணம் கனத்ததாக ஆகிரும்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எனவே வேலை செஞ்சுட்டு அல்லாஹுவை நினைக்க முடியலன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொன்னா, நீங்க குறைஞ்சது இதை ஒரு 3 முறை நீங்க சொல்லிட்டீங்கன்னா போதும், அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான் இன்ஷா அல்லாஹ். பிஸியா இருக்கிற உங்களுடைய நண்பனுக்கு இதை ஷேர் பண்ணி டெய்லியும் இதை விடாம ஓதிட்டு வா, அல்லாஹுடைய நெருக்கம் கிடைக்கும்னு சொல்லுங்க.
أسماؤه.